புத்தாண்டு அன்று கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. என்னன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க முடியும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. கடந்த சில நாட்களாக தமிழ்நாட்டில் தாழ்வு பகுதி வந்து விட்டு விலகிய பிறகு வெயிலுடைய தாக்கம் சென்னை முதல் குமரி வரைக்கும் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களில் காணப்படுகிறத பார்க்க முடியுது. மழை பொழிவுங்கிறது திருநெல்வேலி மாவட்டத்தில் சில இடங்களிலும், அதுக்கப்புறம் சேலம் மாவட்டத்தில் சில இடங்களிலும் ஆங்காங்கே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவானதை நம்ம பார்த்தோம். தொடர்ச்சியாக இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை இருக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம வந்து பார்க்க போறோம். வருகிற புத்தாண்டு அன்று கனமழை பொறுத்த வரைக்கும் அந்த ஜனவரி முதல் வாரத்தில் மீண்டுமாக பரவலாக மழை பொழிவு தமிழ்நாடு முழுவதும் அநேக இடங்கள்ல எதிர்பார்க்கலாம் என்று தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்க எல்லாருமே மறக்காம லைக் பண்ணாதவங்கெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. யார் யாரெல்லாம் நண்பர்கள் உறவினர்களுக்கு இன்னும் ஷேர் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம நீங்க அவங்களுக்கும் ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப்பும் இருக்கு. மெம்பர்ஷிப்பா ஜாயின் பண்ணாதவங்க நீங்க மெம்பர்ஷிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. சூப்பர் சேட்டை பயன்படுத்தியும் நீங்க தொடர்ந்து வந்து கமெண்ட் பண்ண முடியும். அதே போல ப்ராடக்ட்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்க வந்து ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்ல நம்ம சேனல்ல ஸ்டோர்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. நீங்க அதுலேயும் போய் நீங்க செக் பண்ணிக்கலாம். அல்லது உங்க ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய இந்த ப்ராடக்ட்ஸ் நீங்க வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஆகவே இந்த புத்தாண்டன்று நமக்கு வரக்கூடிய மழை பொழிவு எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் வருகிற டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஜனவரி ஐந்தாம் தேதி வரை பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை பெரிய வெள்ளம் வந்துருமோ அப்படின்னு சொல்லி நீங்க பயப்பட தேவையில்லை. பரவலாக கனமழை மட்டும்தான், ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் வரைக்கும் மழை மட்டும் வந்துட்டு போகும். மற்றபடி வந்து மிக கனமழை, ரெட் அலர்ட்டு, அது மாதிரி வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இந்த வடகிழக்கு பருவக்காற்று தொடர்ந்து தமிழ்நாட்டில் வீசுவதன் காரணமாக மட்டும்தான் இந்த மழை பொழிவு வருகிறதே தவிர மற்றபடி எதுவுமே நமக்கு கிடையாது. ஏற்கனவே வங்கக்கடலில் உருவான தாழ்வு பகுதி தமிழ்நாட்டை விட்டு சென்று மீண்டுமாக தமிழ்நாட்டிலேயே வந்து வலுவிழந்த நிலையில கரையை கடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் உண்டு. ஆகவே இது வந்து தமிழ்நாட்டில் கரையை கடந்தாலும் பெரிய அளவு பாதிப்புகள் எதுவும் கிடையாது அப்படிங்கிறதுனால நம்ம அதை பத்தி எதுவும் சொல்ல விரும்பல. அடுத்த மழை பொழிவை பத்தி நம்ம போயிட்டோம். டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுல இருந்து ஜனவரி ஐந்து வரைக்கும் பரவலாக கனமழை அப்படிங்கிறது ஒரு சில மாவட்டத்தில், கடலோர மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் எதிர்பார்க்கப்படுகிறது. தாழ்வு பகுதி தமிழ்நாட்டை விட்டு விலகி செல்வதன் காரணமாக தற்பொழுது வெயில் வாட்டி வருகிறது. நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க, இது மார்ச் மாசமா இல்ல டிசம்பர் மாசமான்னு சொல்லி இப்பவே சில பேர்லாம் கேட்டிருந்தீங்க. இது மார்ச் மாசம்லாம் கிடையாது, நம்ம டிசம்பர் மாதத்துல தான் இருக்கிறோம். வெயில் கொஞ்சம் அதிகமாக வருவதன் காரணம் என்ன அப்படின்னா, இந்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டை விட்டு விலகி போயிடுச்சு. விலகி ஒரிசா பக்கம், ஆந்திரா பக்கம் நிறைய மழை கொடுக்கறதுனால தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஈரப்பதத்தையும் உறிந்து கொண்டு இது ஒரிசா பகுதிகளுக்கு மழை கொடுத்து வருகிறது. இதன் காரணமாகவே நமக்கு வெயிலுடைய தாக்கம் சற்று உணரக்கூடிய வெப்பநிலை அதிகரித்து காணப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். ஆகவே இந்த வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கிறது ஜனவரி மாதங்கள் வரைக்கும் நிச்சயமாக இருக்கும். மழை பொழிவில் எந்த மாற்றமும் இல்லை.
எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை வரும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம வந்து சொல்லிட்டோம். டிசம்பர் முப்பது வரைக்கும் அப்போ வெயில் தான் வருமாங்க அப்படின்னா சில இடங்கள், அதாவது பகுதியாக மிதமான மழை பொழிவுங்கிறது கடலோரத்தில், தென் மாவட்டத்தில், உள் மாவட்டத்தில் பகுதியாக ஆங்காங்கே அங்கொன்றும் இங்கொன்றுமாக மிதமான மழை மட்டும் இருக்கும். மற்றபடி மாவட்டம் முழுவதும் கனமழையானது டிசம்பர் முப்பது வரை மிக தீவிரமாக பதிவாக வாய்ப்புகள் அப்படிங்கிறது இல்லை. டிசம்பர் முப்பத்தி ஒன்னுலேருந்து ஜனவரி ஐந்து வரைக்கும் பரவலாக கனமழை அநேக இடங்கள் எதிர்பார்க்க முடியும். ஒரு செவன்டி பர்சன்டேஜ் ஆஃப் ரெயின்ஃபால் அப்படிங்கிறது நிறைய மாவட்டங்களில் பதிவாகும். வடகிழக்கு பருவமழை ஜனவரி மாதம் வரை நீடிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. நிறைய பேர் இந்த ஜனவரி மாதங்கள் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை இருக்குமா, இல்லை இந்த டிசம்பரோட அவ்வளோதானே எல்லாம் முடிஞ்சிருச்சா, இந்த போன மழையோட எல்லாமே முடிஞ்சிருச்சா, அவ்வளவுதானா வடகிழக்கு பருவமழை, இது இதோட நம்ம அடுத்த வருஷம் தான் பார்க்க போறோமான்னு பல கேள்விகளோட நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. உங்க கேள்விகள் எல்லாவற்றுக்கும் நம்ம வந்து பதில் கொடுத்து வருகிறோம். அதனால இந்த டிசம்பர் மாதங்கள் பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக நமக்கு பனிப்பொழிவும் இருக்கும், அதே மாதிரி மழை வாய்ப்புகளும் இருக்கு. அடுத்த வருஷம் நமக்கு இந்த வடகிழக்கு பருவமழை முடியும் போது ஒரு சுற்று மழை பொழிவு வந்துட்டு தான் நமக்கு இந்த பருவமழையானது முடியும். அப்படியே வந்து முடிஞ்சிடாது, ஒரு மழையை கொடுத்துட்டு தான் இந்த வடகிழக்கு பருவமழை அடுத்த வருஷம் ஜனவரி மாதங்கள்ல கடலோர மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை கொடுத்த பிறகுதான் இந்த வடகிழக்கு பருவமழை படிப்படியாக ஓய்வு கொடுக்கும். தமிழ்நாடு முழுவதும் தற்பொழுது பகலில் வெயில் காணப்பட்டாலும் அதிகாலையில் பனிப்பொழிவு தீவிரமாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள், அதைத் தொடர்ந்து தருமபுரி, கிருஷ்ண கிருஷ்ணகிரி உள்ளிட்ட வட தமிழக உள் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுமே அதிகாலை நேர பனிப்பொழிவு அப்படிங்கிறது நிறைய இடங்கள் நம்ம பார்க்க முடிகிறது. இன்னும் நமக்கு தீவிரமா இருக்கும். இன்னும் அடுத்து வரும் நாட்கள்ல பனிப்பொழிவுங்கிறது அதிகரிக்கும். மழை வாய்ப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சொன்ன தேதிகள் தான் வழக்கம் போல டிசம்பர் முப்பத்தொன்னுல இருந்து ஜனவரி ஐந்துக்குள்ள இந்த நாட்கள்ல பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதிகாலையில பனிப்பொழிவானது தென் மாவட்டத்திலும் சற்று தீவிரமாகவே இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக அந்த பனிப்பொழிவுங்கிறது அதிகாலையில காணப்படும். மேற்கு தொடர்ச்சியில தீவிரமாக இருக்கும். தேனி, தென்காசி, நீலகிரி மற்றும் கோவையில் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு சற்று தீவிரமாக காணப்படும். அதனால பனிப்பொழிவு எப்பப்போ இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். பகல் நேரங்களில் வெயில் கண்டிப்பாக இருக்கும். பகல் நேரங்களில் நிறைய மாவட்டத்தில் வறண்ட வானிலையும் வெயில் மட்டுமே அதிகமாக காணப்படும். மாத இறுதியில அதுக்கப்புறம் ஜனவரி மாத தொடக்கத்துல கொஞ்சம் மழையோட இந்த வருஷம் ஆரம்பிக்க போகிற, அதாவது அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொறுத்த வரைக்கும் ஒரு மழையோட நமக்கு வந்து ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சென்னை முதல் குமரி வரை ஜனவரி ஒன்று முதல் பரவலாக மழை அதிகரிக்கும். ஜனவரி ஒன்றுன்னு கிடையாது, டிசம்பர் முப்பத்தி ஒன்னுலேருந்து நமக்கு வந்து மழை வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதுவுமே வந்து பெரிதளவுல மழையெல்லாம் கிடையாது, பெருசா அப்படியே வெள்ளப்பெருக்கு, ரெட் அலர்ட் அப்படிங்கிறதுல எதுவும் இல்லை. சாதாரணமான ஒரு மழை பொழிவு தான். வடகிழக்கு பருவமழைனாலே நமக்கு ஒரு கனமழை வரும் இல்லையா, அந்த கனமழை மட்டும்தான் இந்த கடலோர பகுதிகள் முழுவதுமாகவே பதிவாகும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம்.
டிசம்பர் முப்பத்தொன்னுலேருந்து ஜனவரி ஐந்து வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக மழை, அவ்வளவுதான். நமக்கு வந்து ஒரு நான்கு சென்டிமீட்டர் ஐந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதிகபட்சம் இருக்கும். அந்த அளவுக்கு நமக்கு வந்து அது பத்து சென்டிமீட்டருக்கு மேலெல்லாம் மழை போகாது. மிக மிக கனமழையெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு சாதாரணமாக ஒரு மூன்று முதல் ஐந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் விட்டு விட்டு பதிவாகும் அப்படிங்கிறத நம்ம இப்போ தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆஹ் கடந்த நாட்கள் முழுவதுமாக நம்ம பார்த்தோம். ஆஹ் ஃபெங்கல் புயலாகட்டும், அதுக்கடுத்து வந்த தாழ்வு பகுதி, கடைசியாக தமிழ்நாட்டை மிரட்டிய தாழ்வு பகுதி, இது எல்லாமே நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது கொடுத்திருக்கிறது. இந்த கடைசியாக வந்த தாழ்வு பகுதி மட்டும்தான் அந்த கடலோரத்துல மட்டும் கொஞ்சமா தொட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம விட்டு விலகி போனதை பார்த்தோம். அதனால இது மட்டும் சென்னை பகுதிகளில் முழுமையாக கரை கடந்திருந்தால், இப்ப கடந்த தாழ்வு பகுதி சென்னையில முழுமையாக கரை கடந்திருந்தால் நிச்சயமாக இருபது சென்டிமீட்டர் மழை பொழிவுங்கிறத உறுதியாக நம்ம எதிர்பார்த்திருக்கலாம். ஆஹ் நம்ம சென்னை இந்த வருஷம் தப்பியது அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஒரு மிகப்பெரிய ஒரு மழை பொழிவு கடைசியாக சென்னையில பதிவாகி போகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அந்த தாழ்வு பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக சென்னையை விட்டு விலகி சென்னைக்கு வந்து ஒரு கனமழை மட்டுமே கொடுத்தது. ஒரு ஐந்து சென்டிமீட்டர் நுங்கம்பாக்கம் போன்ற பகுதிகளில் கடந்த சுற்று மழை பொழிவு இந்த தாழ்வு பகுதினால ஒரு ஐந்து சென்டிமீட்டர் மழை மட்டும் அங்கொன்றும் இங்கொன்றும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரிசா பக்கம் போனதெல்லாம் பார்த்தோம். மறுபடியும் இது இதோட நமக்கு முடிய போறதில்லை. அடுத்த வருஷம் ஜனவரியிலும் பரவலாக கனமழைங்கிறது மறுபடியும் கடலோர மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் நிச்சயம் நமக்கு தீவிரமாகும். சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தேதிகளை நீங்க உறுதியாக மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. எல்லாருமே நீங்க லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா வந்து லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு சில பேர் மட்டும் பண்ணியிருக்கீங்க, சில பேர் பண்ணாம இருக்கீங்க. ஸோ பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்கள், உறவினர்கள் இன்னும் யார் யாருக்கெல்லாம் சொல்லாம இருக்கீங்களோ எல்லாருக்கும் தெரியப்படுத்த நீங்க ஷேர் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். மழை எங்கெல்லாம் பெய்யாம இருக்கோ அந்த பகுதிகளுக்கெல்லாம் மீண்டும் ஒரு சுற்று மழை பொழிவு ஒரு கனமழையாக பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நம்ம மக்களை.